என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றும் உளதுவாய் என் தனி சத்தே. அனைத்துள அவைகளும் அங்காங்கு உணரினும் இனைத்தென அரிதாம் என் தனி சத்தே. பொதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் இது எனக் கரிதாம் என் தனி சத்தே. ஆகம முடிகளும் அவயுக முடிகளும் ஏகுதற் கரிதாம் என் தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனி சத்தே. துரியம் கடந்தோர் பெரியவாள் பொருளென உரை செய் வேதங்கள் ஒன்றுமே சத்தே. அன்றதன் அப்பால் அதன் பரத்ததுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே. என்றுமோர் என்றும் உளதுவாய் எங்குமோர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சத்தே. சத்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடையுற விளங்கிடும் என் தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என் தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளங்கிடும் என் தனி சித்தே. அறிபவை பலவாய் அறிவன பலவாய் அறிவுற விளங்கிடும் என் தனி சித்தே. நினைவன பலவாய் நினைவன பலவாய் இணையுற விளங்கிடும் என் தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏச்சில் விளங்கிடும் என் தனி சித்தே. செய்வின பலவாய் செய்வன பலவாய் எய்வுற விளங்கிடும் என் தனி சித்தே. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவியும் என் தர விளங்கிடும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித் இணைமறை அகன்றிட எல்லாம் விளங்கிடும் என் தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென உரைக்கவும் படாதாய் என்றும் ஓர் படிதான் என் தனி இன்பே. இது அது என்ன இயலுடை அதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே. ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேலேக்கற நிறைந்த என் தனி இன்பே. அறிவுக்கறிவினில் அது அது அதுவாய் அறிவுற்று ஓங்கிய என் தனி இன்பே. விடயம் எவற்றுள் மென்மேல் விளைந்தன இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் எம்மையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே.
Please kindly like, share, subscribe our channel, dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பேராற்றல் பெருங்கருணை இறைவா, கோடான கோடி நன்றி.